வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, இசை புயல் AR ரஹ்மானோட ஃபேன்ஸ் இருப்பீங்களா, உங்களுக்கு வெரி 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 பிக் டாபிக்ங்க. தமிழோட அடையாளமா இப்போ இருக்க நம்ம பார்த்துட்டு இருக்க ஆகச்சிறந்த கலைஞர்களை முக்கியமானவர் தான் AR rahman அவர்கள். அவருக்கு அவமரியாதை செய்யப்பட்டதா ஒரு விஷயம் இப்போ பெருசா பேசப்பட்டு இருக்குல்ல, இதை பத்தி தான் நாம விவாதிக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Maharashtra வோட புனேல இருக்கிற ராஜ் பகதூர் ஹில்ஸ் இந்த பகுதியில நம்ம இசை புயல் AR rahman இருக்கார்ல, அவரோட மியூசிக் கான்சர்ட் ஒன்று நடந்துச்சுங்க. இசை கச்சேரி. சும்மா சொல்லக்கூடாது, லைட்டிங் ஒர்க்லாம் அப்படி இருந்துச்சு. கூட்டமும் அவ்வளோ திரண்டு இருந்துச்சு. நம்மால் எப்பவும் போல வழக்கமாக ஒவ்வொரு பாடலையும் பாடுறது, ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஃபுல்லாக அந்தந்த கலைஞர்கள்னு பிரித்து கொடுத்து அவங்க திறமையை வெளிப்படுத்த வச்சது எல்லாமே அவ்வளோ சூப்பராக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த இசை நிகழ்ச்சியோட இறுதி கட்டம் எட்டுச்சுங்க. அப்போ கடைசி பாடலை நம்ம AR rahman அவர்களே பாடிக்கிட்டு இருந்தார். அந்த பாட்டுக்கு அங்கிருந்த ரசிகர் ரசிகைகளை ஒன்ஸ் மோர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் திரும்ப பாடுங்க, திரும்ப பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த நேரத்தில் தான் இந்த போலீஸ் அதிகாரி மேடை மேலேயே வந்துட்டார். கீழே இருந்தெல்லாம் சொல்லலைங்க, ஸ்ட்ரைட்டாக மேடைக்கு மேலே வந்துட்டு AR ரஹ்மானை பார்த்தது பாருங்க, கை நீட்டி பேசினார், நிறுத்துங்க நிறுத்துங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்களா அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்தில் ரைட் சைடில், அவங்க கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காரு, இல்லை ஸ்டாப் பண்ணுங்க, டைம் முடிஞ்சிச்சு, முடிச்சிருங்க அப்படின்ட்டு. ஒரு போலீஸ் அதிகாரி அவ்வளோ பேருக்கு முன்னாடி மேடை ஏறி கை நீட்டி இந்த அளவு பேசியிருக்காருங்க. ஏன்னா அந்த டைம்ல என்ன ஆச்சுன்னா, ரசிகர் ரசிகைகள்லாம் அவ்வளோ வைப்ல இருந்தாங்க. ஏன்னா கான்சர்ட் முடிய போகுது இல்லையா, கடைசி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரா, இதனால இந்த வைப் அவங்களுக்கு அப்படி போயிடுச்சு மேலே. இதுக்காக தான் ஒன்ஸ் மோர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, மற்ற பாட்டை விட அந்த பாட்டு கேட்டிருந்தாங்க. இவர் தயாரானதுக்கு AR rahman sir அவர் சொல்றாரு, ஒன்ஸ் மோர் வேணுமா உங்களுக்கு, பாடவா திரும்ப அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் தான் இந்த போலீஸ் அதிகாரியோட என்ட்ரி அங்கே நடந்திருக்கு. கரெக்டாக 10:14 மணிக்கு இவர் இது போல எல்லாத்தையும் மூடுங்க, டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. AR ரஹ்மானும் கோபப்படலை, ஆதங்கப்படலை, தான் எவ்வளோ பெரிய லெஜண்ட் அப்படின்ற விஷயத்த துளியும் வெளிக்காட்டலைங்க. இதுதான் ரஹ்மான். என்ன தெரியுமா பண்ணாரு, இல்லைங்க இது போல டைம் முடிஞ்சிச்சு நம்மளுக்கு, நம்ம அடுத்த வாட்டி மீட் பண்ணலாம், இதோட முடிச்சுக்கலான்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஃபுல்லாக ஸ்டேஜ் மேலே அந்த லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் கூட ரஹ்மான் அவர்கள் போலீஸாருக்கு நன்றி தெரிவிச்சார். ஓகேவா, இது போல இந்த கான்சர்ட் நல்லா நடந்து முடிஞ்சது காரணமே போலீஸாரும் இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணவங்க அண்ட் ரசிகர் ரசிகர்கள் நீங்கள் எல்லாருமே தான் சொல்லிட்டு அந்த மனுஷன் நன்றி தெரிவிச்சுட்டு தான் ஸ்டேஜை விட்டு இறங்கினார். ஆனால் என்னதான் இருந்தாலும் இப்போ ஏற்பட்ட லெஜெண்டை அவமதிச்சிருக்காங்க அப்படின்னு பல பேரும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சோஷியல் மீடியால கொந்தளிக்கிறாங்க, இது வேற. ஆனால் நேற்றுக்கு இந்த விஷயம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ இந்த மியூசிக் கான்சர்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்த ரசிகர் ரசிகைகள் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸை நோக்கி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, கூச்சலிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதையும் அங்கே ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சதுங்க. ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பண்ண வேலைன்ட்டு இவ்வளோ தூரம் பெருசாயிடுச்சு. இரவு 10 மணி வரைக்கும் மட்டும்தான் இசை கச்சேரி நடத்துறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி இவங்க 14 நிமிஷம் கூடுதலாக போயிருக்காங்கன்னு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா. ரைட்டு.
கடுமையான அதிருப்தியில ரசிகர் ரசிகைகள் இருக்கிறது இப்போ வரைக்கும் சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சிட்டு இருக்குங்க. நான் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் வீடியோவா வெளியே வந்திருக்கு. அதை ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு AR Rahman fans எல்லாம் இந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை வைரலாக்கி தான் இப்ப பல பேரும் கருத்து மழைகளை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Okay, thank you very much, everyone. That's it. Okay. Okay, thank you so much. It's cool. Okay. We'll do one more. Okay, I think we overpoured love and we had overboard the time. That's it, we're done. Timing's over. I like this. Okay, thank you very much, everyone. That's it. Okay. Okay, thank you so much. It's cool. Okay. We'll do one more. Okay, I think we overpoured love and we had overboard the time. That's it, we're done. Timing's over. I like this. Okay, thank you, City of Pune, all the police people, the organizers, and my amazing band. Thank you so much.
இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சா, நிறைய பேரும் புனே போலீசார் எதிர்த்து பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்களா. உடனடியா புனே போலீஸ் விளக்கம் அளிச்சிட்டாங்க. அவங்க எந்த விதமான பிளேமையும் எடுத்துக்கலங்க, மன்னிப்பு கின்னிப்புலாம் எதுவுமே சொல்லலை. அவங்க நடந்ததை அப்படியே தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க, நைட்டு 10 மணி வரைக்கும் தான் இசை நிகழ்ச்சி நடத்தணும், அதுக்கு மேல நடத்தக்கூடாது அப்படின்ற விதியை பிறப்பிச்சதே சுப்ரீம் கோர்ட்டு தான். நாங்க உச்ச நீதிமன்றத்தோட விதியை முழுமையா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் ஸ்டேஜுக்கு போயிட்டு அவருக்கு நினைவுபடுத்தணும். ஏன்னா AR Rahman sir பாட்டு பாடிட்டே இருந்தாருன்றதுனால அவரால் கரெக்டாக 10 மணின்றதை கவனிக்க முடியாம போயிடுச்சு. இதுக்காக தான் போலீஸ் ஆஃபீஸர் மேலே ஏறி நினைவுபடுத்த போனாரே தவிர மற்றபடி உள்நோக்கம் எதுவுமே இல்லைன்னு புனே போலீஸ் இப்ப சொல்லியிருக்கு. அது என்னப்பா 10 மணி மேலே பண்ணக்கூடாது, எதுக்காக இது போல ரூல்னு கேட்டீங்கன்னா, ஒலி மாசுபாடு இருக்குல்ல, சவுண்ட் ஓகேவா, இதை தடுக்கிறதுக்காக தான் நைட்டு 10 மணிக்கு மேல எங்கேயுமே இந்த இசை கச்சேரியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஆணை பிறப்பிச்சதை இந்த புனே போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபாலோ பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அங்க நடந்த அந்த இன்சிடென்ட் இருக்குல்ல புனேல, இது தமிழ்நாட்டு ரசிகர் ரசிகைகள் மத்தியில ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா AR Rahman sir இப்போ வரைக்கும் ஃபேமிலியில ஒருத்தரா பல பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவரோட பாடல்களை கேட்காம பொழுது விடியவும் செய்யாது, சில பேருக்கு அந்த பொழுது முடியவும் செய்யாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையோடு பின்னி பிணைஞ்சதா தான் AR Rahman சாரோட ஒவ்வொரு பாடல்களும் அமைஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட ரசிகர் ரசிகைகள்லாம் ட்விட்டர்ல இப்ப என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மதியாதோர் மண்ணில் நீங்க ஏன் தலைவா அப்படின்னு கேட்கறாங்க. ஓகே, நம்ம ஊர்ல வந்து கச்சேரி பண்ணுங்க, தமிழ்நாட்டுல உங்களுக்கு இடமா இல்ல, சென்னையில வச்சீங்கனாலே கூட்டம் பிச்சுக்குமே, இங்க வந்து பண்ணுங்க, எல்லாரும் ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க அங்கெல்லாம் போய் பண்ணி இது போல அவமரியாதைலாம் ஃபேஸ் பண்ணாதீங்க, அதனால எங்களால தாங்கிக்க முடியல. சென்னையில நீங்க கான்சர்ட் நடத்துறதுக்கு ஏதோ 6 மாதம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும், அந்த அளவுக்கு கால தாமதம் ஏற்படுதுன்னு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கேள்விப்படுறோம். அரசு சம்பந்தமா துரிதமா முடிவு எடுக்கும் தலைவா, நீங்க வந்து இங்க பண்ணுங்க அப்படின்னு ஆறுதல் சொல்ற அளவுக்கு ரசிகர்கள் போயிருக்காங்க. ஆக்சுவலா AR Rahman sir ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அவருடைய கேள்வி கேட்கப்பட்டுச்சு, என்னங்க எங்கெங்கேயோ போய் நீங்க மியூசிக் கான்சர்ட்லாம் பண்றீங்க, ஃபாரின்லாம் போய் கூட இசை கச்சேரி நடத்துறீங்க, சென்னையில நடத்த மாட்டீங்களாங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா, காலதாமதம், இந்த பெர்மிஷன் இருக்குல்ல சென்னையில் நடத்துறதுக்கு, அந்த பெர்மிஷன் கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்குன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இதை மனசுல வச்ச ரசிகர்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நான் சொன்னது புனேல நடந்த விஷயத்தை பத்தி மட்டும்தான். இதுக்கப்புறம் சமீபத்தில் நடந்த, it means சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விருது வழங்கும் விழா சார்ந்த ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணிடுறேன். அந்த விழால பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்களுக்கு விருது அறிவிக்கப்பட்டுருச்சு. அவரு தன்னோட மனைவியை மேடைக்கு அழைச்சாருங்க. அவங்களும் வந்தாங்க. வந்த அவங்க கிட்ட AR Rahman sir ஒரு விஷயத்த சொன்னாரு, ஹிந்தியில பேசாதீங்கம்மா, தமிழ்ல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான், கிளாப் அங்க அள்ளிச்சு பயங்கரமா. அவங்க உடனே என்ன சொல்லிட்டாங்க, மன்னிச்சிருங்க எனக்கு தமிழ் சரளமா பேச வராதுன்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து ஆங்கிலத்துல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, என்னோட கணவர் குரல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு எவ்வளவு இவரை அவங்க நேசிக்கிறாங்க அப்படின்றத அந்த வார்த்தைகளை பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இது நடந்துச்சு. நடந்ததும் இதை ஒரு சிலர் சர்ச்சையா கலப்ப ஆரம்பிச்சாங்க. என்னப்பா அவர் எங்க போனாலும் தமிழ் தமிழ்னு சொல்லுவார், a.r. Rahman ஆஸ்கார் மேடையில போயிட்டு தமிழை ஒழிக்க செஞ்சாரு, ஆனா அவரோட குடும்பத்துல தமிழ் சரியா பேச வராது அவங்களுக்குலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை யார் யாரோ என்னென்னோ கருத்துக்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதன் ஒரு பகுதியா பார்த்தீங்கன்னா நடிகை கஸ்தூரி அவர்கள் ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுல அவங்க தெரியாம கேட்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இதுலயே சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, கஸ்தூரி உள்நோக்கத்தோட தான் போட்டிருக்காங்க அது இதுன்னு பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க, AR Rahman மனைவிக்கு தமிழ் தெரியாதா, அவரோட தாய்மொழி என்ன? It means இவரோட தாய்மொழியை கேட்கல, அவரோட மனைவி இருக்காங்க அவங்களோட தாய்மொழி பத்தி கேட்டிருந்தாங்க. வீட்டில் அவங்க என்ன மொழியில பேசுவாங்க அப்படின்னு ஒரு கியூரியஸாக தான் கேட்டிருந்தாங்க. ஆனா இதை ஒரு சிலர் குதர்க்கமா மாத்தி விட்டாங்க. AR Rahman அவர்கள் பதில் கொடுத்திருக்காருங்க அந்த ஒரு கேள்விக்கு. சிம்பிளான பதில் தான், ஆனா எல்லாமே அதில் முடிஞ்சிருச்சு. காதலுக்கு மரியாதை, அதுல எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா கஸ்தூரி அவர்கள் ஒரு தம்ஸ் அப் இமோஜியா அமுச்சு விட்டுருந்தாங்க. பஞ்சாயத்து ஓவர். நான் சொன்ன ரெண்டுமே சமீபத்தில் நடந்த விஷயங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம டிராவல் பண்ணி பார்த்தோம்னாக்கா ஒரு சர்ச்சை வெடிச்சிருந்துச்சு. இதே AR Rahman அவர்களை மையமா வச்சு.
கடந்த மார்ச் மாசங்க, இந்த வருஷம் கடந்த மார்ச் மாசம் AR Rahman அவர்கள் ஒரு புகழ்பெற்ற இசையமைப்பாளருக்கு பேட்டி கொடுத்திருந்தார். ஒரு லெஜண்ட் மியூசிக் டைரக்டரை இன்னொரு லெஜண்ட் மியூசிக் டைரக்டர் பேட்டி கண்டிருந்தார். அப்ப AR Rahman அவர்கள் ஆஸ்கர் விருதை பத்தி ஒரு விஷயம் ஓப்பன் அப் பண்ணார் பாருங்க. அது என்னென்ன சொன்னாரு, எந்த அளவுக்கு அது நீட்சி அடைஞ்சு போச்சு, எதுக்காக அது சர்ச்சையா மாற்றப்பட்டுச்சு, ARRR படம் ஆஸ்கர் ரேஸ்ல இருக்கிற நேரத்துல இது போல கருத்தா அப்படின்னு நீங்க உச்சி கொட்டி கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கருத்தா இருந்துருந்துச்சு. என்னன்னு பாத்துருவாங்களா? இந்த மியூசிக் லெஜண்ட் எல் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்களே, அவர் தான் AR Rahman அவர்களை பேட்டி கண்டிருந்தாரு. என்ன சொன்னார்னா, ஆஸ்கருக்கு இந்தியாவில இருந்து தவறான படங்கள் அனுப்பப்படுதுன்னு போட்டு உடைச்சிட்டாரு. இது மட்டுமா, விருது கிடைக்காம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்றாரு. இந்த இந்திய படங்களுக்கு ஆஸ்கர் விருது பெருசா கிடைக்க மாட்டேதுல, அதுக்கு இதுதான் காரணம். நாம நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு படத்தை பார்த்து இது ஆஸ்கருக்கு ஒர்த்துன்னு சொல்லி அனுப்பக்கூடாது. இந்த மேற்குலக நாட்டினர்லாம் அந்த படத்தை பார்ப்பாங்கல்ல, அவங்க பார்த்து என்ன முடிவு பண்ணுவாங்க? ஸோ அவங்க கண்ணோட்டத்துல இருந்து ஒரு படத்தை பார்த்துட்டு நாம அந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும், ஆனா அப்படி பண்றது இல்லையே அப்படின்னாருங்க. இவரை விட போல்டா அந்த ஸ்டேட்மெண்ட்டை வேற யாராலும் விட முடியாது போல இருக்கு. சரிப்பா, ரஹ்மான் சொல்லிட்டாருன்னா எல்லாம் உண்மையாயிடுமா? அவர் ஏன்னா சித்தாந்த ரீதியில ஏதோ தாக்கி பேசணுன்றதுக்காக பேசியிருக்கலாம் அப்படின்னு சில பேர் விமர்சனங்கள் அடுக்கலாம். பொது வெளின்னு வந்துட்டா விமர்சனங்கள் வரவேற்புக்குரியதான். ஆனா அந்த விமர்சனம் எந்த அளவு சரியானது தப்பானது அதை நம்ம அலசணும்ல. இப்ப உங்களுக்காக ஃபுல்லா நான் கான்டென்ட்டை இன்னும் டெப்த்தாக ரிசர்ச் பண்றேன், உங்களுக்கே புரிஞ்சிடும் கிளைமேக்ஸ்ல தலைவன் சொன்னது சரியா தப்பான்னு சொல்லிட்டு. ரைட்டு, 1957 ஆரம்பிச்சு 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 55 படங்களை நம்ம இந்திய அரசு அதிகாரப்பூர்வமா ஆஸ்கருக்கு பரிந்துரை பண்ணியிருக்கு. இதுல அதிகபட்சமா 28 ஹிந்தி படங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. 28. ஒரு உண்மை என்னன்னா, இந்தியாவிலிருந்து முதல்ல ஆஸ்கர் ரேஸுக்கு நுழைஞ்ச படம் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தானி படம். அதுக்கப்புறம் தான் எல்லா லாங்குவேஜ் படங்களும் போக ஆரம்பிச்சது. ஆனா அதிகபட்சமா டாமினண்டா இருக்கிறது 28 ஹிந்தி படங்கள். இதனால தான் இந்த வாட்டி ஆஸ்கர் ஈவெண்ட் நடக்கும்போது கூட இந்த ஜிம்மி கிம்பல் ஸ்டேஜ்ல பாலிவுட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாரு. ஆக்சுவலா ARRR Bollywood படமா? தெலுங்கு படம். ஆனா அவங்க அதை பாலிவுட்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் இங்க இருக்க லாங்குவேஜஸ் எத்தனை, இங்க எவ்வளவு வுட்ஸ் இருக்கு, டோலிவுட், கோலிவுட், மாலிவுட்னு இதை பத்தி அவங்களுக்கு தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவில இருந்து ஒரு படம் வருதுன்னா அது பாலிவுட் படமா அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. இந்த முத்திரை தற்செயலா விழுந்தது கிடையாது. இவ்வளோ படங்கள், கிட்டத்தட்ட 28 ஹிந்தி படங்கள் ஆஸ்கருக்கு இங்கிருந்து போயிருக்கு அப்படின்னா அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. சரி, ரைட்டு விடுங்க. இந்த 55 படங்கள் சொன்ன பாருங்க, இது வரைக்கும் இங்கிருந்து போயிருக்க படங்கள் நாமினேட் ஆச்சு இந்த இந்தியன் கவர்மெண்ட் மூலமா ஆஸ்கர்ஸ்க்கு. இந்த 55ல 14 படங்கள் மட்டும்தான் தென்னிந்திய மொழி படங்கள், அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம் இது போன்ற படங்கள். ஆக்சுவலா கன்னட படம் ஒண்ணு கூட இது வரைக்கும் இங்க இருந்து அபிஷியல் என்ட்ரி ஆஸ்கருக்கு போனதில்லை. அது ஒரு பக்கம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த 14 படங்கள்ல அதிகப்படியா போன படம் பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள் தான். ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? ஆஸ்கருக்கு இப்போ வரைக்கும் நம்ம இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட 55 படங்கள் இங்க இருந்து பரிந்துரைச்சிருந்தாங்க சொன்ன பாத்தீங்களா. இதுல ஆஸ்கர் ஃபைனலா நாமினேட் பண்ணி வச்சிருப்பாங்க ஒரு லிஸ்ட், அதுல இது வரைக்கும் மூன்றே மூன்று படங்கள் மட்டும்தான் இடம் பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியாவிலிருந்து போன 55 படங்கள்ல வெறும் 3 படங்கள் மட்டும்தான். இதை கூட விட்டுருங்க. கடந்த 2021வது வருஷம் ஜூலை மாதம் ஒரு இன்டர்வியூங்க. தெலுங்கு சினிமாவில் புகழ்பெற்ற நடிகராக வலம் வந்துட்டு இருக்கார்ல பாலகிருஷ்ணா அவர்கள். அதை நீங்க கூட யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்களே, ட்ரெயினை அவர் மூவ் பண்ண வைக்கிறது, ஃப்ளைட்டு டயரை காலி பண்ணுறது, இது போல நிறைய விஷயங்கள்லாம். அப்பேற்பட்ட பாலகிருஷ்ணா அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல AR rahman அப்படின்னா எனக்கு யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாருங்க. இந்த போக்கிரி படத்தில் அலிபாயா எனக்கு யாருன்னு தெரியாதனால பேரு, கிட்டத்தட்ட அதே சாயலில் தான் இவரோட பேட்டி அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க சோசியல் மீடியா பக்கம் திரும்பினாலும் பாலகிருஷ்ணா அவர்கள் நடித்த படங்களோட காட்சிகள் இருக்கும்ல, அதை எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன பாலகிருஷ்ணா அவர்கள் சொன்னாங்க, இதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
என்ன சொல்றாருன்னா, எனக்கு இளையராஜா நல்லா தெரியும், தேவி ஸ்ரீ பிரசாத்தை தெரியும், ஏன் தமனை கூட தெரியும், AR ரஹ்மானா எனக்கு யாருன்னே தெரியாது. இந்த வார்த்தையை அவர் சொல்கிறாருங்க. AR ரஹ்மானா யாருன்னு எனக்கு தெரியாது, ஆஸ்கர் வாங்கினதா சொல்கிறாங்க, ஆஸ்கர் வாங்கிட்டா தெரிஞ்சிருமா, எனக்கு ரொம்ப தெரியல அப்படின்றாரு. இந்த காலத்தில் விருது யார் யாருக்கோ கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. 10 வருஷங்களுக்கு ஒரு முறை நல்ல பாட்டு கொடுக்கறது AR rahman, அவருக்கு ஆஸ்கர் கொடுக்கறது கரெக்டானு கேட்குறாரு. எப்படி ஆஸ்கர் வழங்குறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அகாடமி அவார்டுன்றது அவ்வளோ பெரிய ஜூரிஸ் உள்ள இருப்பாங்க. அவங்களால யோசிக்க முடியாததை நம்ம பாலு யோசிச்சிருக்காரு தெளிவாக. ஒவ்வொரு இசையமைப்பாளருக்கும் ஒவ்வொரு தனி பாணி இருக்குமா, அந்த ஒவ்வொரு தனி பாணிக்கு ஏற்ற மாதிரி தனியாக ரசிகர் கூட்டம் கிரியேட் ஆகுமா. இதே மாதிரி ரசிகர் கூட்டம் தான் AR ரஹ்மானுக்கு கிரியேட் ஆகிருக்கிறதா பொத்தாம் போதா சொல்கிறாரு. AR rahman அவர்களுக்கு ஒரு தரப்பு ஆடியன்ஸ் மட்டுமா இருக்காங்க? கொஞ்சம் மனசை தொட்டு யோசிச்சு பாருங்க நீங்களே, அவர் சொல்றது கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு. எலசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே அந்த ஒரு மனுஷனுக்கு இப்போ வரைக்கும் அடிக்டாக தான் இருக்காங்க. இளையராஜா அவர்களுக்கு எந்த அளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அதே அளவு ஃபாலோவர்ஸ் AR ரஹ்மானுக்கும் இருக்காங்க. இந்திய சினிமாவோட ரெண்டு அடையாளங்கள் இந்த ரெண்டு பேரும், இளையராஜாவும் AR ரஹ்மானும். ஆனால் ஒருத்தவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தவங்களை தரம் தாழ்ந்து பேசுகிறாங்களே, இது எப்படி எடுத்துக்கிறது? இது எல்லாத்தையும் தாண்டி மத்திய அரசை சீன்ற மாதிரி இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டியான விஷயத்தையும் பாலகிருஷ்ணன் அவர்கள் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாரத ரத்னா மாதிரியான மத்திய அரசோட விருதுகள் இருக்குல்ல, இதெல்லாம் என் அப்பாவோட காலுக்கு சமமாகுமா அப்படின்னு கேட்குறாரு. புரியுதாங்க தெளிவா? AR ரஹ்மானை வம்பிழுத்தது பத்தாதுன்னு டைரக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் போறாரு. இதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு. எங்கள் குடும்பம் தெலுங்கு சினிமாவுக்கு நிறைய பண்ணியிருக்கு, நிறைய பண்ணியிருக்கு, இருந்தாலும் விருது பெருசாக கிடைக்காம இருக்குல்ல, இதுக்காக அந்த விருதுகள் தான் கவலை பண்ணுமே தவிர நானும் என்னோட குடும்பமும் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லைன்னு பாலகிருஷ்ணா ஒரே போடா போடுறாருங்க.
பாலகிருஷ்ணா அவர்கள் என்ன சொன்னாருன்னு பார்த்துட்டீங்க. அவர் சொன்னதுல முக்கியமானது AR ரஹ்மானா யாருன்னே தெரியாது எனக்கு, இது ஆஸ்கர் ஈஸ்கர்னாங்க அது இதுன்னு சொல்லி பேசினாரு பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு சிலருக்காக மட்டும் இப்போ ஒரு சின்ன காணொலி வழங்குற பார்த்துட்டு வாங்க. AR rahman அப்படின்றவர் யாரு, எதுக்காக அவரை இந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்?
இசை புயல் இந்த பட்டம் அவருக்கு சாதனமாக கிடைக்கல. ஏன்னா இளையராஜா அப்படின்ற மிகப்பெரிய யானைக்கு நிகராக இசை அமைச்சா மட்டும்தான் இந்த இசை புயல் அப்படின்ற பிரதான பட்டமே கொடுக்கப்படும். அப்பேற்பட்ட யானைக்கு நிகராக, இளையராஜா விட ஒரு படி மேலெல்லாம் சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் ஈக்குவல்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட யானைக்கு நிகராக இசை அமைச்சவர் தான் AR rahman அவர்கள்.
இவர் சின்ன வயசுல அப்பாவை இழந்தவருங்க. சின்ன வயசுல அப்பாவை இழந்தவங்களுக்கு தான் நான் சொல்கிற கஷ்டம் தெளிவாக புரியும். அப்படி இருந்தாலும் குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு பள்ளி படிப்பை நிறுத்திட்டு அவங்க வீட்டில் இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம், இதை வாடகை விட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்த ஃபேமிலி AR ரஹ்மானோட ஃபேமிலி. இப்போ ஏற்பட்ட ஒரு நபரை போய் ஒருத்தர் தப்பாக பேசுகிறாங்கன்னா எப்படிங்க பொறுத்துக்க முடியும்? அதுவும் தமிழ் தமிழர்கள் இந்த ரெண்டு விஷயங்களுக்கு எப்பயாவது இழுக்கு ஏற்படுது பொது மேடையில் அப்படின்னா யோசிக்கவே மாட்டாப்புல நம்ம தலை. உடனுக்குடனே அங்கே பதிலடி கொடுத்துருவார். அது சல்மான் கானா இருக்கட்டும், வேற எந்த கானா இருக்கட்டும், முற்று முழுதான் அங்கே பதிலடி கொடுத்து தான் ஸ்டேஜை விட்டு கீழே இறங்குவார். அந்த அளவுக்கு சுய கௌரவமாக இருக்கட்டும், தமிழ் தமிழர்கள் சார்ந்த உயரிய நோக்கமாக இருக்கட்டும், அவர்கிட்ட எப்பவுமே பெருசாக தான் இருக்குது. அவர் அதிகமாக பேச மாட்டார். ஆனால் அவரோட செயல்பாடு ஒன்று ஒன்றும் நமக்கு பல விஷயங்களை உணர்த்தும். தமிழ் சார்ந்து தமிழ் சினிமாவோட இசையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பெருமை AR ரஹ்மானுக்கு இருக்குது. இந்திய இசையை உலக மறிய செஞ்ச பெருமையும் இதே இசை புயல்கிட்ட இருக்கு. அவ்வளோயா ஏழை மாணவர்களுக்கு மேற்கத்திய இசைக்கருவிகள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஆசை இவருக்கு வந்துச்சுங்க. அது ஆசையை மட்டும் கிடையாது, கேஎம் மூலமாக அதை நிறைவேற்றிக்கிட்டே இருக்காரு. சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா கேள்விப்பட்டிருப்பீங்க. முழுக்க முழுக்க ஏழை பசங்களை செலக்ட் பண்ணி அதில் மேற்கத்திய இசைக்கருவிகளை வாசிக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும்? இந்த மனுஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரை பற்றி நான் சொல்றதெல்லாம் வெறும் ஒரே ஒரு சதவிகிதம் மட்டும்தான். நீங்கள் தேடி தேடி படிச்சு பாருங்க, மிச்சம் 99% உங்களை வாயடைக்க வைக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்களே, அவனுக்கு ஏதோ லக்கு இருந்துச்சுப்பா, ஒரு அவார்டு வாங்கிட்டான், எங்க அடுத்த அவார்டு வாங்கி காட்ட சொல்லுவாங்களா, இப்படி சொல்லுவாங்களே நெகட்டிவா. நம்மளால் அப்படி கிடையாதுங்க. விருது தேடி தேடி வரும். அவர் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னடா இது ஏதோ விருதுகள் அடுக்கப்பட்ட மாளிகைக்குள்ளே வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ விருதுகள் குவிஞ்சு கிடக்கும். நம்ம ஆள்கிட்ட விருதுகள் தேடி வருதுல, இதை வச்சு நிறைய பேர் நெகட்டிவ் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ரெண்டு விருது கிடையாதுங்க. இவர் பரிந்துரைக்கப்பட்ட விருதுகளோட எண்ணிக்கை மொத்தம் எவ்வளோ தெரியுமா? 159. அதில் எத்தனை விருதுகளை வாங்கினார் தெரியுமா? 136. இந்த அளவு மார்ஜின் உலகத்திலே வேற எந்த கலைஞனுக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எந்தெந்த கேட்டகரியில் அவரோட பேர் நாமினேட் ஆகுதோ அதில் பெரும்பாலும் அடிச்சிடுவார். அதில் மிச்ச சொச்சம் மட்டும்தான் இந்த 10, 20 இது போல மட்டும் தான் விருதுகள் வெளியே போயிருக்குமே தவிர மற்றபடி நாமினேட் பண்ணுறதுல மொத்தமாக அடிச்சு தான் வந்திருக்காரு. அந்த விருது பட்டியலை நீங்களே பாருங்க, அப்பதான் புரியும் நம்மால் ஒரு டான் அடிச்சு மேலே வந்தது கிடையாது, அடிச்சு எல்லாருமே டான் தான் சொல்லிட்டு. British Academy of Film and Television Arts Awards, Academy Award, National Film Award, Critics Choice Awards, Filmfare Awards, Filmfare Award South, IIFA Awards, IIFA Utsavam, Golden Globes, Grammy Awards, Asia Awards, Saturn Awards, Tamil Nadu State Film Awards, Vijay Awards, World Sound Track Awards, South Indian International Movie Awards, Kollywood Cinema Awards, Zee Cine Awards Tamil, Ananda Vikatan Cinema Awards and Behindwood Gold Medal Awards. ஒரு விருது மேபி அதிர்ஷ்டத்தில் கிடைச்சிருக்கலாம் ஒரு நபருக்கு. ஆனால் இத்தனை விருதுகள் தேடி வந்து குவியுது. அகாடமி அவார்ட்ஸ் வரைக்கும் மட்டும்னா திறமை இல்லாமல் எங்க குவியுது.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த புனேல ஸ்டேஜ் மேலே ஏறி AR rahman அவர்களை பார்த்து பாட்டை நிறுத்துங்க, முடிஞ்சிச்சு கிளம்புங்கன்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர். இதே போலீஸ் ஆஃபீஸர் அந்த மேடை மேலே ஒரு மந்திரி அமர்ந்திருந்தாருன்னா இதை செஞ்சிருப்பாரா? சட்டம் இருக்க சமம் தானே, அதனால மட்டும் தான் கேட்குறேன். இவங்க செஞ்சது சரி தப்புலாம் நான் எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வரல, சிம்பிளாக ஒரு கேள்வியை த்ரோ பண்ணுறேன், அவ்வளோதான். இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.